ஸ்ருதியோட அம்மா நீட்டின பிளாங்க் செக், முத்து கொடுத்த செம்ம பதிலடி, இந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக வெளியான Sirakadikka Aasai serial promo குறித்து இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ Sirakadikka Aasai serial இன்னைய எபிசோடில் பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை கதைக்களம் தான் நகருது. வீட்டுக்கு வந்த மனோஜ் கிட்ட ஹாஸ்பிட்டலில் ஆன செலவு பில்லை கொடுக்குறாரு முத்து. இது என்ன ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணிட்டு அதை திருப்பி கேட்குறான், நான் தள்ளி விட்டவங்களுக்கெல்லாம் ஏன் இவன் பணம் கொடுக்கணும், இப்படி தன்னுடைய சிகிச்சைக்கான செலவு பணத்தை கேட்டதுக்காக மனோஜ் பார்த்தீங்கன்னா இதை ஏதோ சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படி நிறைய பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா அண்ணாமலை மனோஜ் கிட்ட பணத்தை கொடுக்குற வழியை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. அதோட ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ல பண்ண கலாட்டாவோ நகருது. என்னோட பொண்ணு வேலைக்கு போகக்கூடாது, அதுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை இந்த பிளாங்க் செக்கில் எழுதிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா தெனாவட்டா அந்த செக்கை நீட்டுறாங்க. அந்த செக்கை வாங்கிக்கிட்டு முத்து பார்த்தீங்கன்னா அதில் 50,000 ரூபாயிலிருந்து ஒரு ஒரு ஜீரோவாக என்ட்ரி பண்ணி 50 கோடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதை பில் போடுறாரு. ஸோ இதனால் ஸ்ருதியோட அம்மா பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக்கில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே கண்டிப்பாக ஸ்ருதியோட அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா முத்து அவருடைய, அதாவது ஸ்ருதியோட அம்மா பாணியிலே வந்துட்டு இப்போ பயங்கரமான பதிலடி கொடுத்துருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.